அருமையானவர்களே, இன்று இந்திய தேசத்தின் 79வது சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தேசமும் இந்த தேசத்தின் மக்களும் கொண்டாட்ட மனநிலையோடு இருக்கும் இந்த வேளையில் நாமும் நமது தேசத்தின் சுதந்திர தினத்தை கொண்டாடி மகிழ்வோம். தற்போது இந்திய முஸ்லிம்கள் பாகுபாட்டை எதிர்கொள்கிறார்கள். அவர்களின் எல்லா நடவடிக்கைகளும் சந்தேக கண்கொண்டு பார்க்கப்படுகிறது. அவர்களின் ஆன்மீக அடையாளங்கள் கேள்விக்கு உள்ளாக்கப்படுகிறது. அவர்களின் வாழ்வியல் நெறிகள் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படுகிறது. அவர்களின் தேசபக்தி கேள்விக்குறியாகியுள்ளது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் தங்களது தேசபக்தியை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. முஸ்லிம்களை தவிர்த்து விட்டு வகுப்புவாத கட்சிகள் வரலாற்றை மீண்டும் மாற்றி எழுத முயற்சிக்கின்றன. இந்திய தேசத்தின் முந்தைய முஸ்லிம்கள் பெயரில் அமைந்த ஊரின் பெயர்கள், நகரின் பெயர்கள், தெருக்களின் பெயர்கள், மாவட்டத்தின் பெயர்கள் மாற்றப்படுகிறது. முஸ்லிம்கள் என்ற ஒரே காரணத்திற்காக வீடுகள், வியாபார நிறுவனங்கள், பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், ஷரியாவின் சட்டங்கள் என ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவத்தில் நிர்மூலமாக்கப்படுகிறது. முஸ்லிம் இளைஞர்கள், இளம் பெண்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். சிறைகளை முஸ்லிம்களால் நிரப்புகிறார்கள். நீதி மறுக்கப்படுகிறது. இத்தனைக்கும் இந்திய முஸ்லிம்களுக்கென்று இந்த தேசத்தோடு ஒன்றர கலந்த ஒரு வரலாறு இருக்கிறது. முஸ்லிம்களை தவிர்த்து விட்டு இந்த தேசத்தில் எந்த வரலாற்றையும் எழுத முடியாது என்று அறுதியிட்டு கூறும் அளவுக்கு வலுவான சான்றுகள் இந்த தேசமெங்கும் குவிந்து கிடக்கின்றன. ஆனாலும் இந்த சமூகம் இந்த தேசத்தில் ஒடுக்கப்படுகிறது, அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறது. நெடுங்காலமாக ஒருவித அச்சத்தோடு பல்வேறு வகையில் இந்த சமூகம் அனைத்தையும் எதிர்கொண்டு வருகிறது. ஒருங்கிணைந்த இந்தியா என்கிற பிரம்மாண்டமான இந்த கட்டிடம் உலக வரைபடத்தில் இடம்பெறுவதற்கு அஸ்திவாரங்களாக முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள், தூண்களாக முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள், சுவர்களாக முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள், செங்கற்களாக முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள், வர்ணங்களாக முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள், பிரம்மாண்ட இந்தியாவின் அடையாளங்களாக முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் சமூக ஊடகங்களின் மூலமாக இந்திய முஸ்லிம்களை பற்றிய தவறான தகவல்கள் முஸ்லிம் விரோத முறையில் பிரச்சாரம் செய்யப்படுகின்றன.
இந்த தேசம் கடந்து வந்த பாதையில் சுதந்திர தாகம் நிறைந்த விடுதலை போராட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த போராட்டத்தில் இந்திய தேசத்தின் முஸ்லிம்களின் எந்த பங்களிப்பை மறக்க முடியும், மறுக்க முடியும்? இந்திய சுதந்திரத்திற்கான அத்தனை முன்னெடுப்புகளிலும் இந்திய முஸ்லிம்கள் முன்வரிசையில் முண்டியடித்துக் கொண்டு வந்து நின்றதை மறுக்க முடியுமா? பொருளாதார உதவியா, உடல் உழைப்பா, புரட்சிக்கு வித்திட்ட நிகழ்வா, பகிஷ்கரிப்பு போராட்டமா, புறக்கணிப்பு அறிக்கையா, சிறை செல்லும் போராட்டமா, சிந்தனை புரட்சியா, ஆயுதம் ஏந்திய போராட்டமா, அரசியலமைப்பு திட்டமா, தேசத்தின் கட்டமைப்பா, எல்லாவற்றிற்கும் மேலாக உயிர் தியாகமா, இந்திய தேசிய விடுதலை போராட்ட களத்தின் எல்லா தருணங்களிலும் முஸ்லிம்கள் ஆண்களும் பெண்களுமாய் முன்வந்து நின்று பங்காற்றினார்கள். துரதிருஷ்டவசமாக இந்திய சுதந்திரத்திற்கான போராட்டத்தின் போது முஸ்லிம்கள் செய்த தியாகங்கள் அனைத்தும் உண்மையில் மறைக்கப்படுகின்றன, திரிக்கப்படுகின்றன. அருமையானவர்களே, முஸ்லிம்கள் இந்திய சுதந்திரத்திற்காக அதிகம் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டது ஏன் தெரியுமா? இதற்கு மூன்று காரணங்கள் சொல்லலாம். ஒன்று, பலவீனமான ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்கள், அவர்களை எதிரிகளிடம் அவர்கள் சிக்கியிருந்தார்கள். அவர்களை அடிமைதளத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்கிற அந்த முஸ்லிம்களுக்கு இருந்த எண்ணம் தான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் இருவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஃபிரௌனிடம் அனுப்பினான். அப்படி அனுப்புகிற போது அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்தது, நீங்கள் அல்லாஹ்வினுடைய ரசூல் என்பதை சொல்லுங்கள், ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொன்ன அதே நேரத்தில் அந்த ஃபிரௌன் அந்த இஸ்ரவேலர்களை அடிமை தளத்தில் வைத்திருக்கிறான். அந்த அடிமைகளை மீட்டெடுக்க வேண்டும், அதற்காக நீங்கள் குரல் கொடுங்கள் என்பதாக சொல்லித்தான் அல்லாஹு தாலா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அனுப்பினான். ஃபஅத்தியா ஃபிரௌன ஃபகூலா இன்னா ரசூல ரப்பில் ஆலமீன். நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள், அவனிடம் கூறுங்கள், நிச்சயமாக நாங்கள் இருவரும் அகிலத்தாருடைய இறைவனின் தூதர்கள். அன் அர்சில் மஅனா பனி இஸ்ராயில், எங்களுடன் பனு இஸ்ராயல்களை அனுப்பிவிடு என்பதாக அவர்களிடத்தில் சொல்லுங்கள், அடிமைதளத்தில் இருக்கிற அவர்களை விடுவியுங்கள் என்பதாக சொல்லித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா.
அவர்களை அனுப்பினான். எனவே சுதந்திரம் இல்லாத ஒரு பகுதி இந்த உலகில் இருக்கும் என்றால், ஒரு சமூகம் அடக்குமுறையை எதிர்கொண்டு சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாமல் தவிக்கும் என்றால் நிச்சயம் அங்கே ஒரு உண்மை முஸ்லீம் இல்லை என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லீம் எங்கிருக்கின்றாரோ அங்கு சுதந்திரம் இருக்கும். சுதந்திரம் எங்கே இருக்கிறதோ அங்கே முஸ்லிம்கள் இருப்பார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் குத்தில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீதுன். யார் தன்னுடைய நிலத்தை நாட்டை பாதுகாப்பதற்காக போரிட்டு கொல்லப்படுகிறாரோ அவர் ஷஹீத் தியாகி என்பதாக சொன்னார்கள். மன் குத்தில தூன தமிஹி ஃபஹுவ ஷஹீதுன். யார் தன்னை பாதுகாத்துக் கொள்வதில் போரிட்டு கொல்லப்படுகிறாரோ அவரும் ஷஹீது தியாகி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வமன் குத்தில தூன அஹ்லிஹி ஃபஹுவ ஷஹீதுன். யார் தனது குடும்பத்தை பாதுகாப்பதற்காக போரிட்டு கொல்லப்படுகிறாரோ அவரும் ஷஹீத் தியாகி என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி திருமதியிலே 1421வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரபியில் சொல்லுவார்கள், ஹுப்புல் வத்துனி மின் நிஸ்ஃபில் ஈமான். தாய் நாட்டை நேசிப்பது ஈமானில் இறை நம்பிக்கையில் சரிபாதிக்கு நிகரானது என்றொரு பழமொழியும் உண்டு. அருமையானவர்களே, அநீதிக்கு எதிராக போர் செய் என திருக்குர்ஆன் கட்டளையிடுவதாலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னையும் தன் குடும்பத்தினரையும் தான் வசிக்கும் நாட்டையும் பாதுகாக்கும் போது ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவர் தியாகி சுவனவாதி என்று சொல்லி உற்சாகப்படுத்தி இருப்பதாலும் முஸ்லிம்கள் சுதந்திர போரில் வீறு கொண்டு எழுந்து செயல்பட்டார்கள். இரண்டாவது காரணம், 800 வருடம் இந்தியாவை இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். இஸ்லாமியரிடமிருந்து ஆட்சி பறிக்கப்பட்டதால் அதை மீட்க முதலில் களமிறங்கியவர்கள் முஸ்லிம்கள். மூன்றாவது செய்தி, ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களின் தலைமை பீடமாக அன்றைய காலகட்டத்தில் துருக்கி அமைந்திருந்தது. உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் ஒரு தலைவர் ஹலீஃபா ஆட்சியாளர் இருந்து வந்தார். அதை இந்த ஆங்கிலேயர்கள் தகர்த்தார்கள். ஒற்றை தலைமையை தகர்த்த வெள்ளையர்களை விரட்ட வேண்டும் என்பதற்காகவும் சுதந்திர போரில் முஸ்லிம்கள் அதிகமாக பங்கு கொண்டார்கள். அருமையானவர்களே, பிரபல எழுத்தாளர் திரு குஷ்வந்த் சிங் கூறுகிறார், இந்திய சுதந்திரம் முஸ்லிம்களின் இரத்தத்தில் எழுதப்பட்டது என்பதாக சொல்கிறார். சுதந்திர போராட்டத்தில் அவர்களின் பங்கேற்பு அவர்கள் இருக்கிற அந்த சிறிய சதவிகிதத்தை விட, மக்கள் தொகையை விட மிக அதிகமாக இருந்தது என்று குஷ்வந்த் சிங் கூறுகிறார். இந்திய தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட இந்திய முஸ்லிம்களின் பங்களிப்பை நம் தலைமுறை முஸ்லிம்களுக்கும் எதிர்கால தலைமுறையினருக்கும் சகோதர வாஞ்சையோடு நம்முடன் உறவாடி வரும் அனைத்து சமூக மக்களின் மனதிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் கடப்பாடும் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகிற இது போன்ற சுதந்திர தின விழாவில் நாம் மக்கள் மன்றத்தில் மிக ஆழமாக இதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, டெல்லி இந்தியா கேட்டில் ஏறத்தாழ 95,300 சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயர்கள் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் 61,945 பெயர்கள் இஸ்லாமியர்களுடையது என்பதாக அரசு ஆவணங்கள் சாட்சி சொல்கிறது. ஆனால் ஒரு முஸ்லிமுடைய பெயர் கூட எந்த ஆட்சியாளர்களாலும் சுதந்திர தினத்தன்று பேசப்படுவதில்லை என்பதுதான் கசப்பான உண்மையாக அமைந்திருக்கிறது. அருமையானவர்களே, ஆங்கிலேயர் வணிகம் செய்ய வந்த காலந்தொட்டே அவர்களை ஆங்காங்கே எதிர்த்து கொண்டிருந்தவர்களில் முஸ்லிம்கள், முஸ்லிம் மன்னர்கள் கணிசமாக இருந்தார்கள். ஆங்கிலேயருக்கு நாட்டை ஆளும் எண்ணம் வந்து விட்டதை முதலில் கணித்து அவர்களை எதிர்த்தவர் வங்காளத்தை ஆண்ட சிராஜு தௌலா ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள்தான். 1757 ஆங்கிலேயரை அவர் சந்தித்த பிளாசி போர்தான் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக இந்த மண்ணில் நடந்த முதல் இந்திய சுதந்திர போர். இதுவே பெரிய யுத்தம். இந்த போரில் கைதாகும் இந்திய வீரர்களை அடைப்பதற்காக ஆங்கிலேயர் கட்டிய சிறை கூடத்திலேயே ஆங்கிலேயர்களை கைது செய்து அடைத்த மா வீரர் தான் சிராஜ் தௌலா ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள். ஆங்கிலேயரின் நாடாளும் ஆசையை முளையில் கிள்ளும் சிராஜ் தௌலா ரஹமத்துல்லா அலைஹி அவர்களுடைய முயற்சியை முறியடிக்க பிரிட்டனிலிருந்து கடல் மார்க்கமாக வந்த ஆங்கில படை கல்கத்தா துறைமுகத்தில் மிகப்பெரிய எதிர்முற்றுகையை சந்தித்தது. சிராஜு தௌலா ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் கல்கத்தா துறைமுகத்தில் ஆங்கிலேயரை எதிர்கொண்ட போது 4 மணி நேரம் பெய்த அந்த கனமழையின் காரணத்தினால் அப்பொழுது அந்த வெடிமருந்துகள் எல்லாம் நனைந்து போயின. அவருடைய முயற்சிக்கு அது முற்றுப்புள்ளியாக அமைந்து விட்டது. ஆங்கிலேயர் எதிர்ப்பில் சிந்திய முதல் இந்திய ரத்தம் வங்காளத்தில் சிராஜுத்தௌலா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிந்திய அந்த ரத்தம் தான். அதன் மீதுதான் ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் தன் முதல் காலை இந்த இந்திய மண்ணில் ஊன்றியது. ஆம், இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆட்சி முதலில் வங்காளத்தில் தான் ஏற்றப்பட்டது. மைசூர் மன்னர் ஹைதர் அலி அவர்களுடைய மகனார் மைசூர் புலி திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா அலி அவர்களுடைய பெயரை கேட்டாலே ஆங்கிலேயர்களுடைய உடல்கள் நடுங்கும் என்பதாக வரலாறு, உண்மை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. இரண்டாம் மைசூர் போரில் இவரது பங்கு மிக மகத்தானது. தன்னுடைய தந்தையின் மறைவிற்கு பின் ஆங்கிலேயரை எதிர்த்து இவர் போரில் ஈடுபட்டார். 1790ஆம் ஆண்டு முதல் 1792ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற மூன்றாம் மைசூர் போரில் திப்பு ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். தங்களுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் கூறிய போது திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முடியாது என்று மறுப்பு தெரிவித்தார். மதிப்பிற்குரிய இந்த வீரருக்கு ஒருவன் துரோகம் இழைத்தான். அதன் காரணமாக எதிரிகளின் துப்பாக்கி குண்டுக்கு திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இரையானார். திப்பு ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மரணிக்கிற வரைக்கும் அவர்களுக்கு பக்கத்திலேயே நெருங்க முடியாமல் இருந்தார்கள் அந்த ஆங்கிலேயர்கள். என்றைக்கு திப்பு சுல்தான் சூழ்ச்சி செய்யப்பட்டு அவர் மரணித்து கிடக்கிறாரோ, அவருடைய மரணத்தை ஊர்ஜிதப்படுத்தியதற்கு பிறகுதான் அந்த திப்பு சுல்தானுக்கு முன்னால் நின்று கொண்டு அவர்களால் சொல்ல முடிந்தது, அந்த ஆங்கிலேயர்களால், India is our country, India இனி நமக்கு சொந்தமானது, இனி இந்தியா எங்களுடைய நாடு என்பதாக அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், திப்பு சுல்தான் அவர்கள் உயிரோடு ஹயாத்தாக இருக்கிற வரைக்கும் அதை சத்தமாக சொல்வதற்கு கூட அவர்கள் அஞ்சினார்கள், பயந்தார்கள். அவர் மரணித்து விட்டார் என்பதை அவர்கள் உறுதி செய்ததற்கு பிறகுதான் இந்தியா is our country என்கிற அந்த வார்த்தையை கூட அவர்களால் சொல்ல முடிந்தது என்பதுதான் உண்மை வரலாறாக அமைந்திருக்கிறது. தெற்கில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான முதல் சுதந்திர போராட்டம் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அவர்களால் 1780இல் தொடங்கப்பட்டது. சுதந்திர போராட்டத்தில் பீரங்கிகளை பயன்படுத்தி ஆங்கிலேயரை மிரள வைத்த மாவீரர் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள். மாவீரர் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் தலைமையில் இந்திய சுதந்திர போர் நடந்திருந்தால் இந்தியா அன்றே விடுதலை அடைந்திருக்கும் என்பதாக மகாத்மா காந்தி அவர்கள் கூறினார். தெற்கே தென்னகத்து வேங்கை திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் என்றால், வடக்கே வங்கத்து சிங்கம் சிராஜ் தௌலா ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் என்பதுதான் உண்மை வரலாறு. அருமையானவர்களே, உத்தரப்பிரதேசம் தேவபந்து என்னும் அந்த ஊரில் கூனி மஸ்ஜித் என்பதாக ஒரு மஸ்ஜித் இருக்கிறது. கூனி மஸ்ஜித் என்று சொன்னால் இரத்தம் படிந்த என்பது அதனுடைய தமிழ் அர்த்தம். இரத்தம் படிந்த மஸ்ஜித். இந்த பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை அன்று முஸ்லிம்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது வெள்ளையர்கள் பள்ளிவாசலுக்கு வெளியே அணிவகுத்து நின்று கண்மூடித்தனமாக அந்த பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருக்கிற போது அவர்கள் வெளியே நின்று சுட்டார்கள். அதில் பல நூற்றுக்கணக்கானோர் இறந்தார்கள். அதாவது பள்ளிவாசலுக்கு உள்ளே இருந்து தொழுது கொண்டிருந்தவர்களில் ஒருவர் கூட வீடு திரும்பவில்லை என்பதாக வரலாறு சொல்கிறது. அனைவர்களும் அன்றைக்கு ஷஹீதாக்கப்பட்டார்கள். இந்த பள்ளிவாசல் இப்பொழுதும் உள்ளது. சுவற்றில் குண்டு பதிந்திருக்கிற அந்த தடங்களும் கரைபடைந்த காட்சியும் இப்பொழுதும் நமக்கு சாட்சியாக அமைந்திருக்கிறது. இன்று இந்த பள்ளிவாசல் தொல்லியல் துறை டிபார்ட்மெண்ட் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் வெள்ளிக்கிழமை அன்று பள்ளிவாசலில் ஒன்று கூடும் போது அந்த பள்ளிவாசலில் பயான் செய்கின்ற அந்த இமாம் இருக்கிறாரே, அவருக்கு அரை மணி நேரம் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த அரை மணி நேரம் இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தமாக உரை நிகழ்த்துவது வழக்கம் இல்லையா? ஆனால் அன்றைய அந்த கால சூழ்நிலையில் சுதந்திரத்தை குறித்துதான் முழுமையாக பேசப்பட்டிருக்கிறது. அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அங்கே முழங்கப்பட்டிருக்கிறது. வெள்ளையர்கள் பேசும் ஆங்கில மொழியை கற்பது ஹராம் என்பதாக சொன்னார்கள், மாபெரும் தவறு என்பதாக சொன்னார்கள். வெள்ளையர்களைப் போல பேண்ட் ஷர்ட் அணியக்கூடாது, டி ஷர்ட் அணியக்கூடாது என்பதாக அன்றைக்கு மார்க்க வல்லுநர்கள், அந்த இமாம்கள் மேடைகளில் பிரச்சாரம் செய்தார்கள். தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி இவைகளெல்லாம் எப்படி நமக்கு கடமையானதாக இருக்கிறதோ அதே போலதான் இந்த ஆங்கிலேயர்களை விரட்டி அடிப்பதும் நமக்கு கடமையானது, இந்தியாவினுடைய அந்த சுதந்திரமும் நமக்கு கடமையானது என்பதை அவர்கள் உரையாக நிகழ்த்தினார்கள். வழிபாட்டு தலத்தை சுதந்திர போராட்ட தளமாக அவர்கள் மாற்றினார்கள் அந்த முஸ்லிம்கள். அப்படி மாற்றியவர்கள் வழிபாட்டு தலத்தை சுதந்திர போராட்டத்தினுடைய தளமாக மாற்றியவர்கள் அன்றைக்கு முஸ்லிம்கள் மட்டும்தான் என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். சீக்கியர்கள் குருத்துவாராவில் சுதந்திரம் குறித்து அவர்கள் பேசவில்லை. பாரசீகர்கள் ஜொராஸ்டின்ஸ் தமது அக்னி ஆலயங்களில் சுதந்திரம் குறித்து அவர்கள் பேசவில்லை. பௌத்தர்கள் தமது விகாரில் அவர்கள் சுதந்திரம் குறித்து பேசவில்லை. கிறிஸ்தவர்கள் தமது ஆலயங்களில் சுதந்திரம் குறித்து பேசவில்லை. ஜெயினர்கள் தன்னுடைய ஜெயின் கோயில்களில் அவர்கள் சுதந்திரம் குறித்து பேசவில்லை. இந்துக்கள் தமது கோவில்களில் சுதந்திரம் குறித்து அவர்கள் பேசவில்லை. ஆனால் முஸ்லிம்கள் மட்டும்தான் தன்னுடைய வணக்க ஸ்தலமாக இருக்கிற பள்ளிவாசல்களை கூட அவர்கள் சுதந்திர தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தளமாக அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். அதனால் தான் சும்மா இருக்கும் மக்களை தூண்டிக் கொண்டிருக்கும் முஸ்லிம்களை கொல்வதற்கு வெள்ளையர்கள் பள்ளிவாசலில் ஒன்று கூடினார்கள், கொன்று குவித்தார்கள் என்பது வரலாறு. ஒரே இடத்தில் ஒரே சமூகம் சார்ந்த மக்கள் அதிக எண்ணிக்கையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது முஸ்லிம்கள் மட்டும்தான். 1922ஆம் ஆண்டு சிந்து மாகாணம் மட்லி நகரில் பெரும் திரளான ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் சிறுவன் ஒருவன் உரையாற்றுகிறான். எப்படிப்பட்ட ஒரு சுதந்திர தாக்கம் அந்த சிறுவனுக்கு இருந்தது என்பதை பார்க்க வேண்டும்.
அந்த சுதந்திர தாக்கம் எங்கே இருந்து ஊட்டப்பட்டிருக்கிறது? ஆலிம்களின் மூலமாக, இமாம்களின் மூலமாக, பள்ளிவாசல்களின் மூலமாக அவர்களுக்கு அந்த சுதந்திர தாக்கம் ஊட்டப்பட்டது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒரு சிறுவன் உரையாற்றி கொண்டிருக்கிறான், சுதந்திர உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் என்கிற அந்த தகவல் ஆங்கிலேயர்களுக்கு செல்கிறது. கைது செய்து இன்றைய பாகிஸ்தானின் ஹைதராபாத் நகர நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். அந்த சிறுவன் தான் 11 வயது நிரம்பிய ஹைர் முஹம்மது என்பது அந்த சிறுவனினுடைய பெயர். கூண்டில் நிற்கிறான், தலை மட்டும்தான் கொஞ்சம் வெளியே தருகிறது. அந்த ஹைர் முகம்மதை பார்த்து ஆச்சரியப்பட்ட நீதிபதி கேட்கிறார், உன்னுடைய பெயர் என்ன? ஹைர் முகம்மது என்கிற அந்த சிறுவன் சொன்னான், ஆசாத். ஆசாத் என்று சொன்னால் என்ன பொருள்? விடுதலை என்பது அர்த்தம். உன்னுடைய பெயர் என்ன என்பதாக கேட்டபோது அவன் மிகுந்த உயர்ந்த குரலோடு சொன்னான், ஆசாத் என்பது என்னுடைய பெயர். நீதிபதி கேட்கிறார், உன்னுடைய தந்தையினுடைய பெயர் என்ன? அவர் சொன்னார், என்னுடைய தந்தையின் பெயர் இஸ்லாம் என்பதாக சொன்னார். உன் ஜாதி என்ன? ஒத்துழையாமை. இந்த பதில் நீதிபதிக்கு நிச்சயமாக எரிச்சலை உண்டு பண்ணி இருக்க வேண்டும். உன்னுடைய தொழில் என்ன என்பதாக அந்த நீதிபதி கேட்டபோது ஹைர் முகமது சொன்னார், ஆங்கிலேய அரசுக்கு எதிராக புரட்சியை தூண்டுவது என்று கூறும்போது சிறுவனினுடைய குரலில் கம்பீரமும் மிடுக்கும் இருந்ததை அந்த நீதிபதி கவனிக்கிறார். அன்றைய காலகட்டத்தில் புரட்சி செய்வது, புரட்சியை தூண்டுவது இதுவெல்லாம் ராஜதுரோக குற்றமாக கருதப்பட்டது. மரண தண்டனை கூட தீர்ப்பாக கொடுக்கப்படலாம். நீதிபதி உனக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு யாராவது இருக்கிறார்களா, பிணையாளர் யாராவது வந்திருக்கிறார்களா என்பதாக கேட்கிற போது அந்த ஹைர் முகம்மது என்கிற 11 வயது சிறுவர் சொன்னான், எனக்கு ஜாமீன் பிணையால் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதாக அழுத்தம் திருத்தமாக அந்த சிறுவன் உறுதியுடன் கூறினான். நீதிபதி, இதுவெல்லாம் நீ பேசுகிற இந்த வார்த்தைகள் எல்லாம் தவறானது, உன்னுடைய செயலுக்காக வேண்டி நீ மன்னிப்பு கோருகிறாயா என்று கேட்கிற நேரம் அந்த ஹைர் முகமது சொன்னார், ஒரு குற்றமும் செய்யாத நான் எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும்? நான் ஒரு இந்திய குடிமகன் என்ற நிலையில் என் கடமையை தானே நான் செய்தேன். மன்னிப்பு கேட்க மறுத்து விட்டதால் அந்த ஹைர் முகமது என்கிற அந்த சிறுவருக்கு சில மாதங்கள் சிறை தண்டனை வழங்கி நீதிபதி தீர்ப்பளித்தார் என்பது வரலாறு. இந்த அளவுக்கு சுதந்திர தாகமுடையவர்களாக சிறு வயதிலேயே அவர்களுடைய பிள்ளைகள், நம்முடைய முன்னோர்களின் பிள்ளைகள் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வளர்க்கப்பட்டார்கள். நம்மை ஆச்சரியப்பட வைக்கும் இந்த சிறுவரின் பதில்களுக்கு பின்னால் இந்த தேசத்தின் மீதான பற்றும் இஸ்லாமிய உணர்வும் தூண்டுகோலாய் இருந்ததை நம்மால் உணர முடிகிறது இல்லையா? அருமையானவர்களே, முகலாய பேரரசின் கடைசி மன்னராக இருந்தவர் சிராஜுத்தீன் பகதூர் ஷா ஜாஃபர் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள். நாட்டின் சுதந்திரத்திற்காக ஏராளமான உதவி ஒத்தாசைகள் புரிந்து மக்களை புரட்சி பாதையில் அழைத்து சென்றார். மன்னர் பகதூர் ஷாவின் அந்த முயற்சியில் தொடங்கிய புரட்சிக்கு நாட்டினுடைய பல பகுதிகளில் இருந்தும் ஆதரவு கிடைத்த அதை அறிந்த அந்த ஆங்கிலேயர்கள், இதன் காரணமாக ஆங்கில அதிகாரி ஹட்சன் தன்னுடைய படையுடன் வந்து மன்னர் பகதூர் ஷாவை கைது செய்தார். அவரது பிள்ளைகளினுடைய ஆடைகளை எல்லாம் களைந்து அவர்களை பல பேர் பார்க்கும் வண்ணமாக மன்னர் பகதூர் ஷாவினுடைய அந்த பிள்ளைகளை அவன் அநியாயமாக 2 பிள்ளைகளை, ஆண் மக்களை கொலை செய்தான். கொலை செய்து அவனுடைய உடல்களை எல்லாம் வெட்டி அவன் பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் போட்டான் என்பதாக வரலாறு சொல்கிறது. ஹட்சன் மறுநாள் சிறையில் இருந்த பகதூர் ஷாவை பார்க்க வந்தான். அவனுடைய கையிலே மூடப்பட்ட பெரிய ஒரு பாத்திரம் இருந்தது. கம்பெனியினுடைய பரிசு என்பதாக சொல்லி மன்னர் பகதூர் ஷாவினுடைய கையிலே அந்த பாத்திரத்தை நீட்டிய போது அதில் மேலே போர்த்தப்பட்டிருந்த அந்த பட்டு துணியை எடுத்து பார்த்தபோது அங்கே மன்னர் பகதூர் ஷாவினுடைய மகன்கள் மிர்ஜா முஹால், ஹிலரு சுல்தான் ஆகிய 2 ஆண் பிள்ளைகளுடைய தலைகள் வெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தந்தையாக மகனுடைய தலை ஒரு தட்டில் வெட்டி வைக்கப்பட்டிருக்கிற போது அதை பார்க்கிற போது அது எப்படி இருக்கும் அவருடைய மனநிலை. ஆனால் மன்னர் பகதூர் ஷா திடநெஞ்சுடன் அவனை பார்த்து சொன்னார், தைமூர் வம்ச தோன்றர்கள் தமது முன்னோர்களுக்கு இவ்வாறுதான் தங்கள் புனிதத்தை நிரூபிப்பார்கள் என்று கூறினார் மன்னர் பகதூர் ஷா. கம்பீரமான இந்த வார்த்தைகளை கேட்டு அதிர்ந்த அந்த ஹட்சன் பகதூர் ஷாவை கவனிக்கிறான். பகதூர் ஷாவினுடைய கண்களில் இருந்து ஒரு சிறு கண்கள் கூட கலங்காமல் நிற்கிறார். அவர் சிறு கண்ணீர் வரவில்லை என்று ஆச்சரியப்பட்ட அந்த ஹட்சன் கேட்கிறான், உங்களுடைய கண்ணீர் என்ன அழுது அழுது வற்றிவிட்டதா என்பதாக கேட்டார். அப்பொழுது மன்னர் பகதூர் ஷா சொன்னார், மன்னர்கள் அழுததாக சரித்திரமில்லை. இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் இயற்கை மரணம் அடைந்து விட்டால் தான் நாங்கள் அழுவோமே தவிர, ஆனால் ஒருவர் ஷஹீதாகி விட்டார் என்று சொன்னால் என்னுடைய மகன்கள் இந்த நாட்டுக்காக இந்த தேசத்திற்காக உயிரை கொடுத்திருக்கிறார்கள், அவர்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற போது அது எங்களுக்கு எங்களுடைய மார்க்கத்தில் அது மரணமே அல்ல, அவர்கள் ஹயாத்தாக உயிரோடு தான் இருக்கிறார்கள், நான் ஏன் அழ வேண்டும் என்பதாக மன்னர் பகதூர் ஷா கூறினார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த சுதந்திர தியாகிகள் அடைந்திருக்கிறார்.
ரங்கூனுக்கு நாடு கடத்தப்படுகிறார் அந்த மன்னர் பகதூர் ஷா. அப்படி நாடு கடத்தப்படுகிற அந்த நேரத்தில் அவர் திரும்பி வருவாரா வரமாட்டோமா என்பது தெரியாத அந்த சூழ்நிலையில் தன்னுடைய இந்திய நாட்டினுடைய மண்ணை கையில் எடுக்கிறார், தன்னுடைய பாக்கெட்டில் பொதிந்து வைத்துக் கொள்கிறார். அதை பார்த்த ஆங்கிலேயர்கள் கேட்கிறார்கள், நீ இந்த நாட்டிலிருந்து நாடு கடத்தப் போகிறாய், எதற்காக வேண்டி இந்த நாட்டின் மீது இப்படி ஒரு தேசப்பற்று உனக்கு? உன்னுடைய உயிரே போய்விடலாம், இந்த நாட்டுக்காக உயிரை துறக்கிறாய், அரசாணையை துறந்து விட்டாய், நாட்டை இழந்து விட்டாய், இப்பொழுது இந்த நாட்டினுடைய மண்ணை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறாய் என்பதாக கேட்டபோது மன்னர் பகதூர் ஷா சொன்ன வார்த்தைகள் என்ன? அவர் சொன்னார், நான் சுதந்திர மண்ணில் அடக்கப்பட வேண்டும் என்பதை விரும்புகிறேன். நீங்கள் என்னை ரங்கோனுக்கு நீங்கள் அழைத்துச் செல்கிறீர்கள், அங்கே நான் மரணித்து விட்டால் என்னை கபரில் அடக்கம் செய்கிற போது நான் அடங்கினாலும் என்னுடைய உடல் இருந்தாலும் அது இந்திய மண்ணாக இருக்க வேண்டும். அந்த கபரில் இந்த மண்ணை வைத்து என்னை அடக்கம் செய்யப்பட வேண்டும். எனவேதான் நான் இந்த இந்தியாவினுடைய மண்ணை எடுத்துச் செல்கிறேன் என்பதாக மன்னர் பகதூர் ஷா சொன்னார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு சுதந்திரத்தினுடைய வேட்கை அவர்களுக்கு இருந்திருக்கும், இந்த தேசத்தினுடைய பற்று எந்த அளவுக்கு உள்ளவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள் முஸ்லிம்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பகதூர் ஷாவினுடைய கல்லறைக்கு முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி போனார். அவர் போகின்ற போது அங்கே ஒரு கல்லறையில் ஒரு வார்த்தை எழுதிவிட்டு வந்தார். இன்று நாங்கள் அனுபவிக்கும் இந்த சுதந்திரம் உங்களுடைய தியாகத்தால் கிடைத்தது என்பது ராஜீவ் காந்தி அவர்களால் எழுதப்பட்ட வாசகம் என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. அருமையானவர்களே, இந்தியாவிற்கு விடுதலை தர நினைத்த ஆங்கிலேயர்கள் மூன்று தரப்பினரை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். அந்த மூன்று பேர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒன்று காங்கிரஸ் தரப்பில் இருந்து, இரண்டாவது இஸ்லாமியர்கள் தரப்பினர், மூன்றாவது நாட்டிலிருந்த 542 சமஸ்தானங்களுடைய தரப்பினர். இந்த காங்கிரஸ் சார்பாக கலந்து கொண்டவர் யார் என்பதாக பார்க்கிற போது அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இரண்டாவது முஸ்லீம் லீக் சார்பாக கலந்து கொண்டவர் யார் என்று சொன்னால் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் முகமது அலி ஜின்னா அவர்கள் கலந்து கொண்டார்கள். மூன்றாவதாக 542 சமஸ்தானங்களுடைய சார்பாக கலந்து கொண்டவர் பீகாரினுடைய நவாப் அவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆக இந்திய சுதந்திரம் குறித்து கலந்துரையாடல் செய்த மூவருமே முஸ்லிம்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அருமையானவர்களே, பாசிச ஆட்சியாளர்கள் முஸ்லிம்களை எப்படியேனும் அழித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் பலவிதமான சதி வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். எங்கெல்லாம் முஸ்லிம்களை நினைவு கூறும் வகையில் ஊரின் பெயர்கள் வைக்கப்பட்டதோ அதையெல்லாம் மாற்றி வருகிறார்கள். உதாரணமாக மகாராஷ்டிராவில் இஸ்லாம்பூர் என்ற ஊர் ஈஸ்வர்பூர் என்று அங்குள்ள இந்துத்துவ அமைப்பின் வற்புறுத்தல் அடிப்படையில் மாற்றப்பட்டிருக்கிறது. இதுபோல் நாடு முழுவதும் நிறைய ஊர்களுடைய பெயர் மாற்றப்பட்டுள்ளது. அதே போல திரைப்படங்கள் மூலமாகவும் மீடியாக்கள் மூலமாகவும் முஸ்லிம்களை கெட்டவர்களாக சித்தரிக்கப்படுகிறது. மாணவர்கள் படிக்கும் பாட புத்தகங்கள் மூலமாக முஸ்லிம்கள் கெட்டவர்களாக சித்தரிக்கப்படுகிறார்கள். NCERT எனப்படும் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி குழு அண்மையில் வெளியிட்டுள்ள CBSE பள்ளிக்கூடங்களுக்கான 8, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான அந்த பாட நூல்கள் பிஞ்சு உள்ளங்களில் நஞ்சை விதைப்பதாக அமைந்திருக்கிறது. 8ஆம் வகுப்பு பாடநூலில் முகலாய மன்னர்களின் ஆட்சி காலத்தை இந்து மத ஆலயங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு அழிக்கப்பட்ட காலங்கள் என்பதாக பதிவு செய்திருக்கிறார்கள். முகலாய ஆட்சியாளர்களை காட்டுமிராண்டிகளாகவும் வன்முறையாளர்களாகவும் காட்டப்படுகிறது. 11ஆம் வகுப்பு பாடநூலில் குஜராத் படுகொலை பற்றிய பாடம் முற்றிலுமாக அகற்றப்பட்டிருக்கிறது. 12ஆம் வகுப்பு பாடநூலில் முகலாய அரசுகளை பற்றிய 29 பக்கங்கள் கொண்ட 9வது அத்தியாயம் முற்றிலுமாக அது நீக்கப்பட்டிருக்கிறது. காந்தியை கொன்ற கோட்சே பற்றிய விபரமும் அதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. 1998இல் பாசிசம் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் ICHR எனப்படும் இந்திய வரலாற்று ஆராய்ச்சி கவுன்சிலில் இடம்பெற்றிருந்த பேராசிரியர் சுமித், KN Panikkar ஆகியோர் தயார் செய்திருந்த இந்திய விடுதலை போராட்ட வரலாற்று ஆவண ஆய்வு திட்டத்தை அவர்கள் முதலில் முடக்கினார்கள். உண்மையான வரலாறுகளை ஆய்வு செய்யும் நடுநிலையான வரலாற்று ஆய்வாளர்களை நீக்கிவிட்டு பாசிச சிந்தனை கொண்டவர்களை வரலாற்று ஆய்வாளர்களாக அவர்கள் நியமித்தார்கள். அன்று முதல் இன்று வரை பாட புத்தகங்களில் முஸ்லிம்களுக்கு எதிரான நச்சு கருத்துக்கள் இடம்பெற்று வருகிறது. அருமையானவர்களே, ஒவ்வொரு இஸ்லாமிய பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், அரபி மதரசாக்கள், மக்தப் மதரசாக்கள் இவைகளில் உண்மையான சுதந்திர போராட்ட வரலாற்று நூல்களை பாட புத்தகமாக வைக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே வரலாற்றை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு நம்மால் எடுத்துச் செல்ல முடியும். நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்தியாவின் உண்மையான சுதந்திர வரலாற்றை சொல்லி நாம் வளர்க்க வேண்டும். அருமையானவர்களே, மௌலானா முகமது அலி அவர்கள் தங்களுடைய ஹஜ்ஜின் போது காபாவினுடைய திரைச்சீலையை பிடித்தபடி இப்படி துஆ செய்தார்களாம். இறைவா, என்னுடைய இந்திய தேசத்திற்கு சுதந்திரத்தை தா, சுதந்திர இந்தியாவில் இஸ்லாத்திற்கு வாழ்வைத்தா. எப்படி துஆ செய்தார்கள்? என்னுடைய இந்திய தேசத்திற்கு சுதந்திரத்தை தா, சுதந்திர இந்தியாவில் இஸ்லாத்திற்கு வாழ்வைத்தா என்பதாக துஆ செய்தார்கள். ஒன்று நடந்து விட்டது, இன்னொன்று நடைபெறுவதற்கு நாம் தொடர்ந்து துஆ செய்வோம். இந்திய சுதந்திரத்திற்காக மன தூய்மையுடன் போராடிய முஸ்லிம்கள் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.